ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 100 நாள் ஓடாமல் தோல்வி அடைந்த புகழ்பெற்ற நடிகர்கள் நடித்த 100வது படங்கள் அப்படிங்கிற தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நடிகருக்கு 100வது படம் என்பது மிக முக்கியமானதாகும். அதற்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி எப்பவும் உள்ளது. அப்படித்தான் 100வது படங்களை வெற்றி படமாக்க வேண்டும் என்று உருவாக்குவார்கள். ஆனாலும் சில முக்கியமான நடிகர்களின் 100வது படங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன. இப்போது அந்த படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். முதலில் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசனினுடைய 100வது படம் சீதா, ஏபி நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்கள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ஜெய்சங்கர். இவருக்கு 100வது படம் இதயம் பார்க்கிறது. இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து கமலஹாசன். கமலுக்கு 100வது படம் ராஜபார்வை, சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய படம். இந்த படம் 65 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து ரஜினிகாந்த். ரஜினிக்கு 100வது படம் ஸ்ரீ ராகவேந்திரர், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம், கே பாலச்சந்தர் தயாரித்த படம். இந்த படம் 60 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து சரத்குமார். சரத்குமாரினுடைய 100வது படம் தலைமகன், சரத்குமாரே இயக்கிய படம். சரத்குமார் நயன்தாரா நடித்த படம். இந்த படம் 50 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து பழைய நடிகர் முத்துராமன். முத்துராமனுக்கு 100வது படம் புன்னகை, கே பாலச்சந்தர் இயக்கிய படம், ஜெமினி ஜெயந்தி நடித்த படம். இந்த படம் நன்றாக இருந்தாலும் 100 நாள் ஓடவில்லை. 65 நாள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. அடுத்து கே பாலச்சந்தர் இயக்குனர். பாலச்சந்தர் இயக்கிய 100வது படம் பார்த்தாலே பரவசம், மாதவன் சிம்ரன் சினேகா நடித்த படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி தோல்வி அடைந்தது. ஆக இந்த முக்கியமான நடிகர்களின் 100வது படங்கள் 100 நாட்கள் ஓடாமல் தோல்வி அடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.